நவம்பர் 27, 2025. டோ நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. டோ விடுமுறை மோடில் மிதக்கிறது. கலப்பு சமிக்ஞைகள் சாத்தியமான யானை வர்த்தக அமைப்பை சுட்டிக்காட்டுகின்றன. டோவின் தொடக்க விலை, ஓப்பனிங் பிரைஸ், 47,450 ஆகும். அதே நேரம் எம்எல்பி 47,280 இல் தாழ்ந்துள்ளது. தற்போதைய கட்டமைப்பு கலப்பு சமிக்ஞைகளை வழங்குகிறது. சந்தை தொடர்ந்து ஏறிக்கொண்டிருந்தாலும் கேஎஸ்ஐ கடந்த வாரம் முதல் கரடி சார்பாகவே உள்ளது. இது ஒரு சாத்தியமான யானை வர்த்தக அமைப்பின் எலிஃபென்ட் ட்ரேட் சோர்ப அடையாளமாகும். இந்த குறியீடு இறுதியில் வீழ்ச்சியடைந்தால் அது இயக்கம் தொடங்கிய 45,700 களின் பகுதிக்கு திரும்பிச் செல்லக்கூடும். இதைத் தூண்ட பல நிபந்தனைகள் ஒத்துப்போக வேண்டும். அவை நிகழும்போது தெளிவாகத் தெரியும். இப்போதைக்கு வர்த்தகர்கள் இன்று அமெரிக்க விடுமுறை நாள், தேங்க்ஸ்கிவிங் டே என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். சந்தை நடவடிக்கை மந்தமாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பக்கவாட்டு இயக்கம், சைட்வேஸ் மூவ்மெண்ட், அமர்வில் ஆதிக்கம் செலுத்தும்.
நாளையதும் குறைந்த வர்த்தக அளவு கொண்ட நாளாக இருக்கும். இது மிகவும் வரையறுக்கப்பட்ட இயக்கத்திற்கு அல்லது பற்று பொருள் குறைவாக இருப்பதால் அலைச்சல் குறுகிய உயர்வுகளுக்கு வழிவகுக்கும்.
இன்றைய நிலைகளின் அடிப்படையில் KDDR 1 KTR 1 47,627 இலும் KDDR-1 KTR 1 47,272 இலும் அமைந்துள்ளது. இது MLP உடன் நேர்த்தியாக அடுக்கப்பட்டுள்ளது. இது லாபம் பெறும் சோதனைகளுக்கான சாத்தியமான மண்டலமாக அமைகிறது. மொத்தத்தில் விடுமுறை சூழல் காரணமாக முக்கிய நிலைகளில் சாத்தியமான வீழ்ச்சியுடன் ஒரு அமைதியான அமர்வை எதிர்பார்க்கலாம். ஆனால் வரையறுக்கப்பட்ட பின்தொடர்தல் இருக்கும். முன்னெச்சரிக்கை: இந்த பகுப்பாய்வு தகவல் வழங்கும் நோக்கத்திற்காக மட்டுமே. இது நிதி சம்பந்தமான ஆலோசனையை கொடுப்பதாக கருதப்படக்கூடாது.